இந்தியாவினுடைய 11வது குடியரசுத் தலைவர், ராமேஸ்வர மண்ணினுடைய மைந்தர் APJ அப்துல் கலாம் பாரத ரத்னா விருதுக்கு சொந்தக்காரர். இந்திய மக்களுடைய இதயங்களில் நாயகனாக திகழ்ந்த APJ அப்துல் கலாம் அவர்களுடைய இந்த புகழ் உடல் உலகம் முழுவதும் இருந்தாலும் கூட பூத உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற ராமேஸ்வரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய பேய்க்கரும்பு என்னும் இடத்திலே நாம் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்திலே அவர் நினைவாக கட்டப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அரங்கம் இங்கே அமைந்திருக்கின்றது. அந்த பேய்க்கரும்பிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த அரங்கம். APJ அப்துல் கலாம் அவர்கள் நம்முடைய இந்திய மண்ணினுடைய, இந்திய நாட்டினுடைய முதல் குடிமகனாக 11வது குடியரசுத் தலைவராக இருந்த APJ அப்துல் கலாம் அவர்களுடைய அவர் பிறந்த இந்த ராமேஸ்வரம் தீவு பகுதியிலே மிக அருகிலே இருக்கக்கூடிய பேக்கரும்பு என்னும் இடத்திலே அமைந்திருக்கின்ற ஒரு அவருடைய நினைவு மண்டபம். இங்கே அவர் தொடர்புடைய புகைப்படங்கள், அவர் தொடர்புடைய பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டதற்கான ஆதாரங்கள், அவருடைய வாழ்க்கை வரலாறு குறித்த தகவல்கள் அனைத்துமே இந்த பகுதியிலே அது அமைக்கப்பட்டிருக்கின்றது என்பது மிகப்பெரிய சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இந்த பேய்க்கரும்பில் அமைந்திருக்கின்ற நம்மளுடைய 11வது குடியரசுத் தலைவர் அவர்களுடைய அந்த நினைவு மன்றத்தினுடைய பகுதிகளை இப்பொழுது நாம் பார்வையிட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த அற்புதமான எழில் தோற்றத்தை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த பகுதியிலே உள்ளே சென்று வருவதற்கு அனைவருக்கும் இலவசமாக அனுமதி வழங்கப்படுகின்றது. தற்போது இந்த லாக்டவுன் பீரியடு இருப்பதனால் இந்த பகுதி இப்பொழுது முழுமையாக அனுமதிக்கப்படாமல் இப்பொழுது இருக்கின்றது. இந்த நினைவு மன்றத்தினுடைய பின்பகுதியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற பூங்கா, அங்கே அப்துல் கலாம் அவர்களுடைய அந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கின்றது. அவர் அணு ஆயுதத்தில் அவருடைய பங்கு, அதேபோல் விண்வெளி ஆராய்ச்சியிலே அவர்களுடைய பங்கு குறித்தான பல்வேறு தகவல்கள் இந்த அரங்கத்தினுடைய பின்பகுதியிலே அது அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய சிறப்பு. விண்வெளி நாயகன் என்று அழைக்கப்படுகின்ற அறிவியல் விஞ்ஞானி, இந்திய நாட்டினுடைய முதல் குடிமகன், குடியரசுத் தலைவர் என்ற பல பெருமைகளை பெற்ற அப்துல் கலாம் அவர்களுடைய அந்த நினைவு மண்டபம் அமைந்திருக்கின்ற பேய்க்கரும்பு பகுதியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த நினைவு மண்டபத்தினுடைய பின்பகுதியினுடைய தோற்றம் மிக அற்புதமாக இது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே அவருடைய சிலைகளும் அவர் தொடர்புடைய வாழ்க்கை வரலாற்று பகுதிகளும் இந்த பகுதியிலே இருக்கிறது என்பதை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றன.
உலக நாடுகளுடைய பல பகுதியிலே இருந்து தற்போது இந்த உலக நாடுகளால் உலக மக்களுடைய பல்வேறு பகுதிகளில் அப்துல் கலாம் அவர்களுடைய புத்தகத்தை படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்துல் கலாம் என்ற ஒரு ஆளுமையை நாம் வாழ்ந்த நூற்றாண்டினுடைய மிக அருகாமையிலே வாழ்ந்த ஒரு அற்புதமான ஒரு தூய மனிதர், அறிவியல் விஞ்ஞானம் என்ற நிலையிலே ஒரு உயர்ந்த மனிதர். அப்படிப்பட்ட அப்துல் கலாம் அவர்களுடைய இந்த நினைவு மண்டலத்தினுடைய பின்பகுதி. விண்வெளி ஏவுகணை நாயகன், நம்முடைய இந்திய நாட்டினுடைய 11வது குடியரசுத் தலைவர், விஞ்ஞானி என்று போற்றப்பட்ட பன்முக திறமைகளை கொண்ட அப்துல் கலாம் அவர்களுடைய பூத உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற இந்த பேய்க்கரும்பு என்ற பகுதியினுடைய அந்த நினைவு மண்டலத்தினுடைய பின்பகுதி தோற்றத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த எழில்மிகு தோற்றத்தினுடைய காட்சியை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றன. பல பன்முக திறமைகள் எழுத்துத்துறையிலே, இலக்கியத்துறையிலே, அறிவியல் துறையிலே, விண்வெளி ஆராய்ச்சியிலே இப்படி பல படைப்புகளுக்கு சொந்தக்காரர் APJ அப்துல் கலாம் அவர்களுடைய நினைவு மண்டபத்தினுடைய பின்புற தோற்றம். இந்த பின்பகுதியிலே அமைந்திருக்கின்ற எழில்மிகு தோற்றத்தினுடைய பகுதி அமைக்கப்பட்டிருக்கின்ற பூங்கா, அதைத் தொடர்ந்து அதனுடைய பின்பகுதி ஃபென்சிங் அமைக்கப்பட்டு அற்புதமாக மக்களுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு ஆலமரம் உள்ளே அந்த பூங்காவினுடைய உட்பகுதியிலே ஒரு ஆலமரம் மிக நேர்த்தியோடு அமைந்திருக்கின்றது. தற்போது அதனுடைய பகுதி அந்த பழங்கள் அந்த பழுத்திருப்பதையும் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். APJ அப்துல் கலாம் அவர்களுடைய நினைவு மன்றத்தினுடைய பின்புறத்திலே அமைந்திருக்கின்ற எழில்மிகு தோட்டம், அங்கே அமைந்திருக்கின்ற ஒரு ஆலமரம் அற்புதமாக அந்த பகுதி அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆலம் பழங்கள் பழுத்திருப்பதை நாம் சிவப்பாக பழுத்திருக்கின்ற பழங்கள் அற்புதமாக இருக்கிறது. இப்பொழுது அதனுடைய சீசன். பின்புறத்திலே அதனுடைய தோற்ற அமைப்பை, எழில்மிகு தோற்றத்தை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
APJ அப்துல் கலாம் அவர்களுடைய பேய்க்கரும்பில் அமைந்திருக்கின்ற அந்த நினைவு மண்டபத்தினுடைய கிழக்கு பகுதியிலே இப்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். APJ அப்துல் கலாம் அவர்களுடைய நினைவு மண்டபத்தினுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பக்கவாட்டு தோற்றத்தை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ரொம்ப தூய்மையாக அற்புதமாக அந்த நினைவு மண்டபத்தினுடைய சுற்றுப்பகுதிகள் அமைந்திருக்கின்றன. அக்கினி சிறகுகள் அமைதி கொள்கின்றது என்ற 2015ஆம் ஆண்டு ஆகஸ்ட் ஜூலை மாதம் 30ஆம் தேதி அவருடைய பூத உடல் இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற பேய்க்கரும்பு பகுதி. இப்பொழுது நாம் வந்து APJ அப்துல் கலாம் அவர்களுடைய நினைவு மண்டபத்தினுடைய அந்த பேக்கரும்பில் அமைந்திருக்கின்ற அந்த முன்புற தோற்றத்தினுடைய வாயிலை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பொதுவாகவே வந்து அது பேய்க்கரும்பு என்று அழைப்பார்கள். ஆனால் அது அதனுடைய உண்மையான பெயர் வந்து பேக்கரும்பு என்று அழைக்கக்கூடிய ஒரு பகுதி. ராமேஸ்வரத்திற்கு மிக அருகிலே இருக்கக்கூடிய அற்புதமான பகுதி. அந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற அவருடைய நினைவு மன்றத்தினுடைய எழில்மிகு முன்புற தோற்றம்.
நீங்கள் நில்லுங்க ரெடியா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த நம்மளுடைய ராமேஸ்வரம் தீவிலே அமைந்திருக்கின்ற நம்மளுடைய 11வது குடியரசுத் தலைவர் APJ அப்துல் கலாம் அவர்களுடைய நினைவு மண்டபம் அமைந்திருக்கின்ற அந்த பகுதியிலே, பேக்கரும்பு என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியிலே நாம் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றோம். இந்திய தேசத்தினுடைய மக்கள் மட்டுமல்லாது இந்திய உலக நாடுகளிலே இருக்கக்கூடிய பல மக்களினுடைய மனதிலே நாயகனாக இருந்த நம்மளுடைய APJ அப்துல் கலாம் அவர்களுடைய நினைவு மண்டபத்தினுடைய பகுதியிலே இப்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த APJ அப்துல் கலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலே இருந்து நமக்கு தரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே உலக மக்களிலே பல உலக பணக்காரர் வரிசையிலே இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையினுடைய வரலாற்றை பார்க்கின்ற பொழுது அவருடைய பின்புலம் என்பது எப்படி இருக்கும் என்றால், கண்டிப்பாக அவருடைய பெற்றோர்கள் ஒரு உயர்ந்த நிலையிலே பொருளாதார ரீதியாகவும் சரி அரசியல் ரீதியாகவும் சரி மிகப்பெரிய ஒரு தொடர்பிலே இருக்கக்கூடியவர்கள் தான் எதிர்காலத்திலே நம்மளுடைய இந்தியாவினுடைய வல்லமை மிக்க பதவிகளை எல்லாம் வாய்ப்பு பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் APJ அப்துல் கலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு இந்த உலக மக்களுக்கு தரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, ஒரு தீவு, நான்கு புறமும் கடலால் சூழப்பட்டிருக்கின்ற ஒரு பகுதி. ஒரு மிக ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்த ஒரே ஒரு படகை மற்றும் சொந்தக்காரராக இருந்து கொண்டு அவருடைய குடும்ப வருமானத்தை செய்து கொண்டிருக்கின்ற ஜெயினுலாதீன் என்ற பெற்றோருக்கு மகனாக பிறந்த APJ அப்துல் கலாம் அவர்கள் கல்வியை தொடர்வதற்கு கூட அவருடைய பொருளாதார வசதி என்பது மிக மிக குறைவு. இந்த செய்தியிலே இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவிலே பிறந்த எந்த ஒரு மூலையிலும் பிறந்த எவர் ஒருவரும் தன்னுடைய சுய முயற்சியினால், தன்னுடைய அறிவு புலத்தினால் இந்த இந்திய திருநாட்டினுடைய உயர்ந்த பதவி என்று சொல்லக்கூடிய முதல் குடிமகன் என்று சொல்லக்கூடிய மிக உயர்ந்த பதவியான குடியரசுத் தலைவர் என்ற பதவியை கூட கிடைக்கும் என்ற ஒரு நிலைக்கு சொந்தக்காரர் என்பதை நாம் இந்த அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலே இருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, அதாவது இந்திய திருநாட்டிலே அந்த குடியரசு பதவியை வைத்திருக்கின்ற அவருடைய பின்புலத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது எந்த விதமான அரசியல் கலப்பும் இல்லாமல் தன்னுடைய அறிவியல் துறை, அறிவியலுடைய விஞ்ஞானி, விண்வெளி ஆராய்ச்சியினுடைய நாயகன் என்று போற்றப்படுகின்ற அந்த துறையிலே இருந்து அந்த இடத்தை அலங்கரித்த பல விருதுகளை பெற்ற பத்ம விபூஷன், பத்ம பூஷன், அதே மாதிரியே வந்து பாரத ரத்னா விருது என்ற உயர்ந்த விருது, இப்படி பல விருதுகளை ராம போன்ற பல விருதுகளை பெற்ற ஒரு அற்புதமான விஞ்ஞானியினுடைய அந்த நினைவு மண்டபத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இவருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கின்ற பொழுது இவருடைய கல்வி பெற்றது வந்து இங்கே ராமேஸ்வரத்திலே அமைந்திருக்கின்ற நம்பர் 1 என்று சொல்லக்கூடிய அந்த தொடக்க கல்வியை அவர் அங்கே தொடங்கி இருக்கின்றார். அதற்கு பின்னால் அந்த கல்வியை அவர் வந்து ராமநாதபுரத்திலே அமைந்திருக்கின்ற ஸ்வாட்ஸ் மேல்நிலைப் பள்ளியிலே அவருடைய கல்வி தொடர்ந்திருக்கின்றது. அதைத் தொடர்ந்து அவருடைய இளநிலை பட்டம் இயற்பியல் பாடத்திலே திருச்சியிலே அமைந்திருக்கின்ற தூய வளனார் கல்லூரியிலே அவருடைய இளங்கலை படிப்பு தொடங்கி இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து அவருடைய முதுகலை படிப்பு விண்வெளி ஆராய்ச்சி தொடர்புடைய பொறியியல் படிப்பை அவர் சென்னையிலே அமைந்திருக்கின்ற MIT IIT நிறுவனத்திலே அவர் படித்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கல்வி வாழ்க்கையை தொடங்கிய அவருடைய நோக்கம் அனைத்துமே விண்வெளி ஆராய்ச்சியிலே தன்னுடைய முழு கவனமும் விண்வெளி தொடர்புடைய வான்வெளி தொடர்புடைய பல புத்தகங்களை அவர் தொடர்ச்சியாக படித்திருக்கின்றார். அந்த ஆய்விலே பல்வேறு விதமான சாதனைகளை படைத்திருக்கின்றார். பொக்காரனுடைய அணுகுண்டு சோதனையிலே ஒரு முக்கியமான இடத்தை வகிக்கக்கூடிய நிலையிலே APJ அப்துல் கலாம் அவர்கள் இருந்திருக்கின்றார். இப்படி பன்முக திறமை கொண்ட ஒரு ஆளுமை, இப்படிப்பட்ட ஒரு ஆளுமையினுடைய வாழ்க்கை வரலாற்றிலே அவர் வந்து இளைஞர்களிடம் பல முறை நேரடியாக செல்கின்றார். அந்த இளைஞர்களை பார்க்கின்ற பொழுது அந்த இளைஞர்களோடு அவர்கள் உரையாடுகின்ற அந்த ஒரு வாய்ப்பை அவர் பலமுறை பெற்றிருக்கின்றார். இளைஞர்களுடைய வளர்ச்சி தான் இளைஞர்களுடைய மனங்களிலே விதைக்கப்படுகின்ற எண்ணங்கள் தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய சமுதாயத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்ற அடிப்படையிலே அவர் தன்னுடைய அந்த குடியரசுத் தலைவர் பதவி வைத்த பல்வேறு காலகட்டங்களிலும் சரி, அவர் அறிவியல் விஞ்ஞானியாக இருந்த காலகட்டங்களிலும் சரி, பல்வேறு கல்வி நிறுவனங்களுக்கு, அதாவது இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், தனியார் நிறுவனங்களுக்கு சென்று மாணவர்களுக்கான ஒரு ஊக்க உரையையும் அவர் வழங்கி இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாமனிதர். அப்படிப்பட்ட அந்த ஆளுமையை இன்றைய தினம் பார்த்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கின்றது என்ற நிலையிலே அவருடைய இந்த பூத உடல் அடக்கப்பட்டிருக்கின்ற அந்த பகுதியிலே இப்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கின்றோம்.
वो APJ अब्दुल कलाम रो घर है। हाँ, वो APJ अब्दुल कलाम रो घर देख लो।
அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை இன்றைய தினம் பார்ப்பதற்கான இந்த யூடியூப் வாயிலாக பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்தது. அந்த மண்ணிலே நின்று அவரை பற்றி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தமைக்காக முதலிலே நான் நம்மளுடைய ஆளுமை APJ அப்துல் கலாம் ஐயா அவர்களை நான் இந்த நேரத்திலே வணங்கி மகிழ்கின்றேன்.
तारे मां देखो लागोड़ी मिसाइल लागोड़ी तारे मिसाइल।
அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட இந்த பேக்கரும்பு அமைந்திருக்கின்ற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ராமேஸ்வரம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலே கிட்டத்தட்ட ஒரு 2 கல்வி ஆண்டுகள் நான் அங்கே ஆசிரியராக பணிபுரிந்தேன் என்ற தகவலையும் சொல்லி இன்றைய இந்த பகுதியை உலக நாடுகளிலிருந்து பல பகுதிகளில் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வணக்கத்தை கூறி APJ அப்துல் கலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பின்பற்றி நம்மளுடைய வாழ்வியல் முறைகளை நாம் அமைத்துக் கொள்வோம் என்று கூறி நான் இந்த தகவலை நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.